Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து iron கடாயை வந்து எப்படி வந்து seasoning பண்ணுறதுன்றது தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து iron kadai வந்து நான் ரீசெண்டாக வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ரெண்டு தடவை நல்லா வந்து சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தண்ணியில் போட்டணும். இது என்ன தண்ணின்னு பார்த்தீங்கன்னா கஞ்ச தண்ணி, அதுக்கப்புறம் அரிசி வந்து நம்ம கழுவுவோம்ல அந்த தண்ணி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பக்கெட்டில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து இதில் போட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட் டே தான் நான் வந்து எடுக்கிறேன். எடுத்த கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த துரு வந்து அப்படியே மேலே இருந்தது பாருங்கள். அப்படியே இதில் ஃபுல்லாக வந்து ஒட்டிகிட்டு இருந்தது. எவ்வளோ இருக்குது பாருங்கள், அழுக்கு இந்த மாதிரி நிறையா இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்க்ரப் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நல்லா வந்து சோப்பு போட்டுட்டு இந்த மாதிரி அழுத்தி கொடுத்து நல்லா வந்து பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் வந்து வந்துடுதுங்க. பாரு எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து இப்போ நம்ம பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து சோப்பு போட்டு ஒரு 4 to 5 times கிட்ட நான் வாஷ் பண்ணேன். ஸோ அது பேக் சைடில் பாருங்கள், பேக் சைட்லேயும் நல்லா வந்து அந்த அழுக்கு இருந்தது. ஸோ அதுலேயும் வந்து நல்லா போட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். iron கடாயை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இந்த seasoning தான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். seasoning பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து பழகிட்டோம் அப்படின்னா வந்து வறுவல் ஆகட்டும், குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு கடாயின்னு சொல்லலாம். ஸோ iron கடாய் தான் வந்து பெஸ்ட்டு. நீங்கள் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து iron கடாய் யூஸ் பண்ணலாம். அலுமினியம் கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. பட் ஓகே தான், நான்ஸ்டிக்கை கம்பேர் பண்ணும்போது அலுமினியம் பரவாயில்ல. ஸோ இரும்பு கடாய் வந்து இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 450 கிட்டே இருந்தது. நாங்கள் வாங்கும்போது லோக்கல் ஷாப்பில் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்திங்கன்னா இதை வந்து ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணிக்கலாம். நான் வந்து கடல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் ஆயில் கூட விட்டுக்கலாம். ஸோ தாராளமாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நைஃப்பில் இந்த மாதிரி வந்து வெங்காயத்தை ஃபுல்லாக உரிச்சிட்டு இந்த மாதிரி வந்து குத்திக்குங்க. இப்போ வந்து ஃபுல்லாக கடாய் ஃபுல்லாக வந்து படுற மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த கடாயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரத்தில் தான் நிறைய வந்து அழுக்கு இருந்தது. ஸோ அந்த சைடில் மட்டும் நல்லா வந்து தேய்ச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன்.
இப்போ அந்த வெங்காயத்தையே நான் கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. ஸோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நீங்கள் வதக்கிக்கங்க. ஸோ வதக்க வதக்க நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண iron kadai வந்து நம்மளுக்கு வந்து வந்துடும். ஸோ ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணால் மட்டும் அந்த அயன் ஸ்மெல் லைட்டாக வந்தாலும் அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அடுத்த வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். இந்த ப்ராசஸ்லாம் நீங்கள் ஃபுல்லாக செஞ்சுட்டு நீங்கள் வந்து நார்மலாக நம்ம குக் பண்ணிக்கலாம். ஓகே, வதக்கிட்டேன். இதை எடுத்துடலாம். இது வேஸ்ட்டு தான், இப்போ தூக்கி தான் போட போகிறோம். இப்போ வந்து நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஏதாவது உங்கள் வீட்டில் கிளாத் இருக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக தோசை தீத்துரும்ல அந்த துணி தான் இது. ஸோ அதில் தான் நான் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா டிஷ்யூ இருக்குல்ல, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. அந்த எண்ணெயிலே வந்து அழுக்கு இருந்தது அப்படின்னா வந்துடும். பட் நான் தேய்ச்சதில் வந்து எனக்கு அந்தளவு வந்து அழுக்கு வரல, க்ளீன் ஆகிடுச்சு. அந்த எண்ணெயோட அந்த கரை தான் இருந்தது. ஸோ ஃபுல்லாக வந்து தேய்ச்சிக்கலாம். ஃப்ரண்ட்டில் மட்டும் தேய்க்கக்கூடாது. ஹீட்டு வந்து ஆறுனதும் நம்ம பேக் சைட்லேயும் இந்த மாதிரி வந்து தேய்ச்சிக்கலாம். ஸோ பார்த்து தேய்ங்க, ஏன்னா வந்து ஹீட்டாக தான் இருக்கும் கடாயி. ஸோ பொறுமையாக வந்து இந்த மாதிரி நல்லா வந்து தொடச்சி விட்டுருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக எப்படி குக் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி குக் பண்ணிக்கலாம். ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு குக் பண்ணும்போது வாஷ் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து அப்படியே இருக்கட்டும். ஸோ iron kadai வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ண பாருங்கள். அயன் கடாயின்னு இல்லை, அயன் பொருள் எது வாங்கினாலுமே, தோசைக்கல்லாக இருக்கட்டும், எந்த இது வாங்கினாலும் நீங்கள் இதே ப்ராசஸ் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்து நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.